ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். எங்கள் ஊர் கோவில் வருஷாபிஷேகத்துக்கு ரெடி ஆகிட்டுருக்கோம்.
கோயிலுக்கு போகிறதுக்கு saree கட்டணும். எந்த saree கட்டலாம்? அக்காவுக்கும் எனக்கும் ஒரே மாதிரி சாரியா? பிங்க் கலர், 3 பிங்க் கலர் இருக்குது. இது கொஞ்சம் பேபி பிங்காக இருக்குது. இந்த ரெண்டு பிங்க்னா இது ரொம்ப கிராண்டாக இருக்குது. இது காட்டன் saree. ப்ளவுஸும் மேட்சாக இருக்குமா என்னென்னு தெரியல, எடுத்து பார்ப்போம். இந்த க்ரீன் இது சந்தியாக்காவோட saree.
பழைய மாடல்ல.
அதே மாதிரி க்ரீன் இன்னொன்று இருக்குது. இதுவும் சந்தியாக்காவோடது தான். இதுக்கு ப்ளவுஸ் மேட்ச் ஆகுதான்னு பார்ப்போம். இதுக்குள்ளே இருக்குது ப்ளவுஸ். இதெல்லாம் எப்போ எடுத்ததுன்னே ஞாபகமே இல்லை. ப்ளவுஸுக்கு பின்னாடி நெக் டிசைன்லாம் அழகாக தான் இருக்குது. ஒன்று ரம்யாக்காவுக்கு, ஒன்று எனக்கு. ப்ளவுஸ் போட்டு பார்த்தா தான் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு தெரியும். இதுக்கும் நெக் டிசைன் அழகாக தான் இருக்குது. சூப்பர். இதுலேயே ஃபைனல் பண்ணிக்கலாம். கோயிலுக்கு சீக்கிரமாக கிளம்பணும். நாங்கள் இப்போ தான் சாரியே என்னது கட்டலாம்னு செலக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஆகர்ஷனா குட்டியை தூங்க போட்டாச்சு, அதனால் ஈஸியாக கிளம்பி. ரம்யாக்கா இப்போ தான் குளிச்சுட்டு வந்து முடியை காய வச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் மம்மி இப்போ தான் குளிக்கிறதுக்கு ஓடி போயிட்டு இருக்காங்க. சரி, இந்த சாரியிலே ஃபைனல் பண்ணிக்கலாம். இந்த சாரிக்கு கொஞ்சம் எல்லாமே பிரிந்து போயிட்டு கொஞ்சம் முன்னாடியே செலக்ட் பண்ணியிருந்தோன்னா இதெல்லாம் போட்டு வச்சுருக்கலாம். அழகாக ரம்யாக்கா போட்டு தருவாங்க. பீட்ஸ்லாம் வச்சு கூட அழகழகாக போடுவாங்க. நைட்டேனா கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக இருந்திருக்கலாம். இனிமேல் எங்கே பண்ணேன்? இந்த சாரிக்கும் அப்படியே தான் இருக்குது. ஸோ சாரி எப்படி பிரிந்து வருது பாருங்கள். அதனால தான் நல்லா தச்சு வச்சிடணும். தைக்காமல் போயிட்டோம்னா இப்படி தான் பிரிந்து வரும். கோயில் போயிட்டு வந்து இந்த சாரீக்கெல்லாம் குஞ்சம் போட்டு வச்சிடணும். அப்போ தான் நெக்ஸ்ட் டைம் மறக்காமல் இருக்கும். இவ்வளோ நூல் வேஸ்ட்டு.
ரொம்ப நாளாக நான் ஹேர் கட் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். வளர்பிறை வந்தால் தான் வெட்டணும் அப்படி இப்படின்னு நிறைய ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது.
எங்கள் அக்கா ஊருக்கு வந்த டைம் தான் ஹேர் கட் பண்ண முடியும்.
குச்சி எடுக்கணும்.
இந்த அவசரத்துலையும் முடியும் வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா முன்னாடி போய் நின்னேன். எங்கள் அக்கா சரி வா டக்கு டக்குன்ட்டு ஹேர் கட் பண்ணிட்டாங்க. ரெகுலராக எங்கள் அக்கா தான் எனக்கு ஹேர் கட் பண்ணி விட்றனால ரொம்பலாம் டிலே பண்ணலை. ஈஸியாக ஃபாஸ்ட்டாக ஸ்ட்ரெயிட் லைன் கட் தான். ஸோ டக்கு டக்குன்னு ஹேர் கட் பண்ணியாச்சு.
சாரீலாம் செலக்ட் பண்ணி ரெண்டு பேரும் சேமாக வியர் பண்ணிட்டு போயிட்டு வந்தோம்.
அவ்வளோதானா?
ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒன்று வந்து எங்கள் அக்கா கல்யாணத்துக்கு எடுத்து கொடுத்த கொழுந்தியா பட்டு, இன்னொன்று வந்து எங்கள் அக்கா வெட்டிங் அன்னைக்கு எடுத்திருந்த பட்டு.
ஆகர்ஷ்ணா குட்டி முழிச்சாச்சி. கண்ணை ஆகர்ஷ்ணா ஹேர் கட் பண்ணது போடுவோம், நேரம் ஆயிட்டு.
ரெண்டுமே அப்போவே ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணி வச்சது தான். ஒரு 3-4 இயர்ஸ் பேக் அந்த மாதிரி இருக்கும்.
அது வந்து போடுவோம் வா.
அக்காவோட ப்ளவுஸ் தான் எனக்கு இப்போ கரெக்டாக செட் ஆகிருந்தது.
சரி வா, நேரம் ஆகுது.
எங்கள் ரம்யாக்காவும் கொஞ்சம் வெயிட் லாஸ் ஆகிட்டாங்க.
ஆகர்ஷ்ணா இங்க பாரு.
அதனால் எங்கள் ரம்யாக்காவுக்கும் ப்ளவுஸ் அப்படியே கரெக்டாக இருந்தது. வருஷாபிஷேகங்கிறனால ஒரு 10-11 ஓ கிளாக்லாம் பூஜை நடக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் annathanam நடக்கும். கரெக்டாக பூஜை ஆரம்பிக்கிற நேரத்தில் போய் அட்டனன்ஸை போட்டு சாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு க்யூவில் நின்று சாப்பாடெலாம் சாப்பிட்டு ஆகர்ஷ்ணா குட்டிக்கு ஒரு டிஃபன் பாக்ஸில் வாங்கிட்டு போயிட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு திருப்பி இன்னொரு ஒரு கோவிலில் kumbabushegam எங்கள் ஊர்லேயே, அதுவும் பத்ரகாளி அம்மன் கோவில் தான். கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்குது. இது வந்து ஊருக்கு சென்டராக இருக்குது, எங்கள் வீட்டுக்கிட்டேயே.
சொரிஞ்சு நகத்தை பிச்சிருவாளாம். எவ்வளோ நேரம் தூக்கி வச்சிருந்தேன், 2 நிமிஷம் தூக்கி வைக்கிறதுக்குள்ள சொரிகிறா கிள்றா.
அந்த கோவில் வந்து கொஞ்சம் ஊருக்கு என்ட்ரு ஆகும்ல, அங்கே பக்கத்தில் இருக்குது. இது நாள் வரைக்கும் அந்த ஏரியா சைடே நாங்கள் போனது கிடையாது. இந்த கோவில் கும்பாபிஷேகத்தை ஒட்டி போனாதான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாட்ட எங்களையும் கூட்டிகிட்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
மியாவ்.
எங்கள் அப்பா எங்களுக்கு முன்னாடி அங்கே போயிட்டு வந்துட்டாங்க.
குட்டியா கிருஷ்ணா, ஏ குட்டியா கிருஷ்ணா, அழகா நடந்து வராளே அம்மா.
எங்கள் அப்பா வந்ததும் இன்னொரு டைம் எங்களை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் போயிட்டு வந்தோம். ஆகர்ஷ்ணா குட்டிக்கு அதுக்குள்ளே காஸ்டியூம்லாம் சேஞ்ச் பண்ணியாச்சு.
சரி போட்டு வா.
மேடம் வெளியில் போகணுன்னா குடுகுடுன்னு ஓடி போய் கிளம்பி வந்துடுவாங்க. எப்படி என் கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறா பாருங்க. இந்த கோவில் வந்து ஃபுல்லாக கல் வச்சே கட்டியிருக்கிறாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. நல்லா ஸ்பேஷியஸாக, நல்லா காத்தோட்டமாக, சூப்பராக இருந்தது.
போட்டியா போட்டியா? போட மாட்டேன்ட்டா, இங்க வந்து போட்டா. அம்மா மாட்ட கேளு காசு. அதையும் போட போறான்னு நினைக்கிறேன். அந்த பாருங்க டாட்டா எங்க?
இன்னைக்கு நைட் வந்து இங்கே vilakku poojai அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய விளக்கெல்லாம் வச்சு அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு காமராஜ் நகர் இளைஞர் குழு நடத்தும் முதலாம் ஆண்டு மாபெரும்
ஒரு தட்டு எடுத்து
அந்த ஓமகண்டம் வளர்த்துருப்பாங்கல்ல, அங்கே போயிட்டு அந்த நெல் மணிலாம் எடுத்துகிட்டு வந்தோம்.
திருப்பணி இசை கச்சேரி இன்று இரவு சரியாக 9 மணி அளவில் ஆரம்பிக்கிறதால் அங்கங்கே உள்ள
அதை வந்து நம்ம காசு வச்சிருக்கிற இடம், பூஜை அறை, அங்கெல்லாம் அந்த நெல் மணி வந்து வச்சுருப்பாங்க.
பார்வையாளர்கள் வந்து நிகழ்ச்சியினை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பர்ஸ்குள்ளெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அதுக்காக நாங்கள் அந்த நெல் மணிலாம் எடுத்து கொண்டு வந்தோம். இன்னும் அந்த ஓமகண்டத்துக்குள்ளே காசுலாம் கூட போட்டு வச்சுருப்பாங்க.
ஆலமரம் இசை நாயகன் பிரைட் செல்வமுடன் கேரள பாடகர்கள் ஆர் சவுந்தரராஜன் அவர்கள் காணிக்கை
அதெல்லாம் அப்போவே எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. நம்மளுக்கு கிடைக்கிறது கஷ்டம். போகிற வழியில் ஆகர்ஷ்ணா குட்டி இம்பாய் பார்த்துட்டா ஒரே ஜாலி தான், குதிச்சு குதிச்சு சிரிச்சிட்டு இருந்தா. அதுக்கப்புறமா இன்னொரு கோயிலும் அந்த கோவிலுக்கு போகிற வழியில இருந்தது. ஸோ நாங்கள் அங்கே உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு எங்கள் அம்மா மட்டும் இந்த கோவில்லையும் போய் ஒரு அட்டனன்ஸை போட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இன்னைக்கு ஃபுல்லாகவே ஒரு temple date, ஆன்மீக நாள் மாதிரி ஆயிடுச்சு. கோயில் கோயிலாக போயிட்டு வீட்டுக்கு வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டோம். Thank you so much for watching friends. Keep watching, stay connected.